நாங்க தான் இந்தியா கிட்ட பேசி காணி வாங்கி இருக்கோம். ரைட்டா? காணி வாங்கினது நாங்க தான். உங்களுக்கு தேவைனா காணிய கேளுங்க. இந்த டைம்ல இந்த அரசியல் செய்யணுமா அப்படிங்கறதான் மக்கள் கேள்வி கேட்கிறாங்க.
என்ன அரசியல்? ஏதோ சாணக்கியன் ஏதோ சொல்ல வந்தீங்க, என்ன நடந்தா என்ன?
சாணக்கியனை பத்தி இப்ப நானும் நீங்களும் பேசக்கூடாது. ஏன் சொல்லுங்களேன், நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்ல. மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத அது சரி, அப்படித்தான்
டில்சான் டில்சான் நீங்க பாத்தீங்கன்னா டில்சான், நான் நீங்க இன்னும் பாக்கலன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோவை. அப்படி குனிஞ்சு கொடுக்குறாரு ரவுஃப் ஹக்கீம் அவர்கள்.
மரியாதையை பார்த்து
வேற யாரும் அப்படி குனிஞ்சு கொடுக்க மாட்டாங்க உண்மையில. அது ஒரு மரியாதை தான்.
මේ රටේ මිනිසුන්ගේ වාසනාවට මේ බීප් ජනාධිපති නොවුනේ. நாங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் சொல்ல முடியாது.
இந்த வசனங்கள் தணிக்கை செய்யப்படுகிறது மக்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
உண்மைக்கு உண்மைகள். ஜனாதிபதியினுடைய முகத்தை பார்த்தீர்களா? இவ்வளவு கருப்பாக இருக்கின்றது.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் நிலை, அவர் அப்படி வாரார் இப்படி வாரார், ஊத்த சட்டையோட வாரார் இல்லைன்னா உண்மையா மக்கள் பணியாற்றக்கூடியவர்கள் என்ன கோட் சூட்டோட ஒயிட் அண்ட் ஒயிட்டா வரணும்.
ஓ, அது அது தேவையில்லை அந்த அதுதான். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அப்படி வணக்கம் சொல்ல எனக்கு பயமா கிடக்குது. அப்புறம் அது பெரிய பிரச்சனை வந்து இந்த டைம்ல நான் இப்படியெல்லாம் சொல்லல, நான் இப்படியே வணக்கம் வைக்கிறேன். ஓகே டில்ஷான், நேற்றைக்கு அப்புறம் ஒரே ரணகளமா இருக்குது, ஒரே பத்தி எரியுது, வேற லெவல்ல போகுது.
ரணகளம் நிகழ்ச்சி, ஏராளமான கமெண்ட்ஸ்.
என்ன செய்யறது, எப்படி போகுது? இப்ப கொழும்புல இன்றைக்கு என்ன நடக்குது ஐயா கொழும்புல? எனக்கு உங்களை பார்க்க எனக்கு சிரிப்பா இருக்குது.
இன்னைக்கு வந்து மீண்டும் ஆரம்பமானது பார்லிமெண்ட் ஜோக்ஸ் அப்படின்னு நாங்க ஆரம்பிக்கிறோம். மீண்டும் ஆரம்பமானது பார்லிமெண்ட் ஜோக்ஸ். எங்க இருந்துனா எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கிட்ட இருந்தான். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் Premadasa.
Sorry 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 Dilshan, ஜனாதிபதியாக கூடிய எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ்.
அதுதான் ரைட். அப்ப அப்படி இருந்தே நாங்க போவோம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இப்போ நாடு முகம் கொடுத்திருக்க பிரச்சனையில இருந்து உடனடியா மீண்டு வரத்தான் முக்கியம். இந்த வரவு செலவு திட்டம் முக்கியமா? வெள்ளிக்கிழமை நீங்க இப்போ இந்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிச்சு வாக்குகள் எடுத்து வெற்றி பெறத்தான் போறீங்க. ஆனா இதான் இப்ப முக்கியம். இப்ப இது தேவையில்லை. திரும்ப நாங்க புதுசா முதல்ல இருந்து ஒரு பட்ஜெட்டை போடுங்க. IMF கிட்ட பேசுங்க, IMF cancel பண்ண சொல்லுங்க. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட பேசுவோம். உங்களுக்கு முடியாட்டி சொல்லுங்க, நாங்க பேசுறோம். இப்ப ஸ்டார்ட் பண்றாரு இவர். திரும்ப எல்லாத்தையும் வரவு செலவு திட்டம் இத்தனை நாள் பிளான் பண்ணி போட்டதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு திரும்ப முதல்ல இருந்து பேனாவுல ஆனாவுல இருந்து எழுதணும். இப்ப பட்ஜெட் ஃபுல்லா எழுதணுமா இவருக்கு? ஏன்னா இந்த பட்ஜெட் சரி வராது. என்ன பாருங்க.
சரிதானே? அவர் ஜனாதிபதியா வந்து இந்த பட்ஜெட்டை கொண்டு போயிடலானே ஐயா, நீங்க என்ன கதைக்கிறது?
அதுதான் இப்ப அன்னைக்கு இவங்க எழுந்து போனதுக்கான பிரதான காரணமே இதுதான். மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணம், 4 பிரிவுகள் ஒதுக்கப்பட்ட பணத்தை அன்னைக்கு இருந்திருந்தால் சொன்னா, முதல் நாள் இருந்திருந்தால் சொன்னா அந்த பணம் ரைட் அதுக்கேத்த மாதிரி ஒதுக்கப்பட்டிருக்கும். இவங்க எழுந்து போனனால பாருங்க, அது கூட அவங்க தடையா இருந்திருக்காங்க எதிர்கட்சி. இப்ப இன்னைக்கு வந்து ஒரு நிமிட அஞ்சலி எல்லாம் செலுத்தி, ஒரு 2 நாட்கள் கழித்து ஒரு நிமிட அஞ்சலி செலுத்தி, இப்ப இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா இருக்க ஜனாதிபதி, நிழல் ஜனாதிபதி இவர் தான். அவரு இப்படியெல்லாம் கதை சொல்லியிருக்காரு. இப்ப அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்போட பேசி, நம்ம நாட்டுக்கு விதிச்சிருக்க அந்த வரியெல்லாம் இல்லாமல் செய்யுங்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே அப்படின்னு சொல்லி
முதல்ல அவரோட இவர் தொடர்பு கொண்டுட்டாரா?
அது அது இவர் வந்து இன்டர்நேஷனல் தெரியும் தானே, அவர்தான் சொல்றாரு, உங்களுக்கு முடியாட்டி சொல்லுங்க நாங்க செய்யறோம் அப்படின்னு சேலஞ்ச் பண்றாரு அரசாங்கத்தை.
டெல்சான், எனக்கு கேள்வி என்னன்னா, கடந்த காலங்கள்ல எல்லாரும் பின்னூட்டத்தில் எழுதுனாங்க, நீங்க எதிர்கட்சியை விமர்சிக்கிறீங்க, சாணக்கியனை விமர்சிக்கிறீங்க, சுமந்திரனை விமர்சிக்கிறீங்கன்னு.
ஓ ஓ ஓ
நேற்று கண்ட மைனிக்கு எங்களை எல்லாரும் திட்டி தள்ளுனாங்க, சரியா?
சரி.
நேற்று இலங்கையில இருக்கக்கூடிய மிக பிரதானமான தனியார் தொலைக்காட்சியான சக்தி டிவி, உண்மையில அவங்களோட சேவையை நாங்க இதுல அந்த ஊடகம், அதாவது நாங்கள் ஒரு தனி ஊடகமாக பிரமாண்டமான ஊடகமா இருந்தாலும் அந்த ஊடகத்தினுடைய சேவையை நாங்க பாராட்டணும்.
ஓ ஆமா. ஓ ஓ
அந்த டிவியில போட்டு லெப்ட் சொல்லுங்க டெல்சான்.
அதான் அடி அதான் அடி ஆதாரத்தோடு அடிக்கிறதுன்னா அவங்க தான். இப்போ ரீசெண்ட் டைம்ல பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்னா தென் நவ், அன்று இன்று பேசுனதெல்லாம் லெப்ட் ரைட் வாங்கி வெளுத்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்கக்கூடியதா இருக்கு.
இல்ல உண்மையில அந்த மாவட்ட அரசாங்க அதிபரை அவர் உண்மையில அவரை பாத்துறீங்களா? அவர் முகத்தை, அவருக்கு பக்கத்துல என்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் ஒரு ஐடி பிரிவினுடைய முன்னாள் ஆசிரியராக இருந்தவர். அவர் எவ்வளவு ஒரு அவர் முகம் கிட்டத்தட்ட முகமாவே இல்லை. அவரை போய் கிட்டத்தட்ட நீதிமன்றத்தில் நடக்கிற மாதிரி சுஜீவ சேனசிங்க குறுக்கு விசாரணை வருது.
விசாரிக்கிறாங்க. அதுதான். இவங்க பாருங்க, என்ன காரணத்துக்காக இவங்க கண்டிக்கு போகணும்?
சரி, போனது ஃபைன், போனது ஃபைன்.
சாணக்கியன் போகணும், மக்களை பார்க்கணும், அது சரி. நேத்து மனோ கணேசன் அவர்கள் அங்க போயிட்டு சொன்ன விதம், நாங்க தான் இந்தியா கிட்ட பேசி காணி வாங்கி இருக்கோம், ரைட்டா? காணி வாங்கினது நாங்க தான், உங்களுக்கு தேவைனா காணிய கேளுங்க. அப்ப அவரை சொல்றது இப்ப இன்னைக்கு சோசியல் மீடியாவுல இப்படித்தான் அவங்க அவங்க ஸ்டைல், அது அவங்க அவங்க அரசியல் செய்யறாங்க. இந்த டைம்ல இந்த அரசியல் செய்யணுமா அப்படிங்கறதான் மக்கள் கேள்வி.
என்ன அரசியல்? ஏதோ சாணக்கியன் ஏதோ சொல்ல வந்தீங்க, என்ன நடந்தா என்ன?
சாணக்கியனை பத்தி இப்ப நானும் நீங்களும் பேசக்கூடாது. ஏன் சொல்லுங்களேன், நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்ல. மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத
டில்சான், டில்சான்
சரி, அப்படித்தான்.
சொல்லுங்க.
இப்ப மக்கள் என்ன சொல்றாரு, இன்னைக்கு ஒரு பார்த்த டிக்டாக்ல ஒரு வீடியோ அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு போகும்போது ஒருத்தர் பேசின விதம் தான் இது. சாணக்கியன் அவர்களே, நீங்க இந்த விஷயமெல்லாம் இப்படி பேசாதீங்க. 2014லயும் வெள்ளம்பட்டி மக்கள் நாங்க வெள்ளத்துக்கு முகம் கொடுத்தோம், அதுக்கு முதல்ல நாங்க முகம் கொடுத்தோம், அப்படி எல்லாம் இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த அரசாங்கம் படுகொலை செய்யல, நீங்க அரசாங்கம் படுகொலை செய்திருக்கதான் சொல்லிருக்கீங்க, இது தவறு அப்படின்னு ஒரு பொதுமகன் சுட்டி காட்டியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் இருக்கு. ஆகவே அவங்க அவங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப நாங்க தான் இதை பேசுறோம் இல்ல, பொதுமக்கள் பேசுறதை நாங்க முன் வைக்கிறோம்.
எங்கட அந்த காணொளிக்கு கீழே பாத்தீங்கன்னா பின்னூட்டத்துல கனபேர் வந்து அவர்களும் கிட்டத்தட்ட நாங்கள் நினைக்கிறத பேசுறீங்க அல்லது இதையும் பேசுங்கன்னு கனபேர் பரிந்துரைக்கிறாங்க இல்லையா?
ஆமா ஆமா, நிறைய கமெண்ட்ஸ், ஏராளமான கமெண்ட்ஸ் இருக்குதானே.
டில்சான், உங்களுக்கு கொரோனா ஞாபகம் இருக்குதா?
ஓ ஓ, கொரோனா நாட்டே
ஞாபகம் இருக்கா? முட்டி ஞாபகம் இருக்கா? முட்டி.
முட்டி. ஓ, அப்படின்னா இலங்கை இப்ப சொல்றாங்க தானே, இவங்க இருந்திருந்தா இந்த பேர் இயற்கை அனர்த்தத்தை எப்படி ஃபேஸ் பண்ணிருப்பாங்க தெரியுமா, எப்படி மேனேஜ் பண்ணிருப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்றவங்க ஒரு காலத்துல
நோனா நோனா பவித்ரா வன்னியாராச்சி ஒரு முட்டி எறிஞ்சாவோ
பவித்ரா வன்னியாராச்சி அப்படி கும்பிட்டு அப்படி பாலத்துல இருந்து வீசினாங்க. கொரோனா நின்றுச்சா?
நின்றுச்சா? இல்ல.
நின்றுச்சா? டபுள் த்ரிபிள் டபுள் த்ரிபிளா வந்து மக்கள் அநியாயமா செத்தாங்க. என்ன செய்ய, உங்களோட இந்த நம்பிக்கை, மூணு நம்பிக்கைகள் தான் அது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு சொல்றாங்க இவங்க இருந்தா அப்படி செஞ்சிருப்பாங்க, அவங்க இருந்தா இப்படி செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
நீங்க சஜித் பிரேமதாசாவை பற்றி இன்னும் ஒரு செய்தியும் சொல்றாங்க. அதாவது அவர் வந்து பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு உலக வங்கி பிரதிநிதிகள், உலக வங்கியில பிரதிநிதி, உண்மையில இது பாராட்ட வேண்டிய சார். இப்போது நானும் நீங்களும் அல்லது ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்ப்பது எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்கின்ற பேதத்தை மறந்து மக்களை முதலில் பேரிடரிலிருந்து வெளியில் எடுப்போம், அதாவது துன்பத்திலிருந்து மக்களை மீட்டெடுப்போம், அதன் பின்னர் குறை நிறைகளை பற்றி பேசுவோம், அதன் பின்னர் குறை நிறைகளை பற்றி விவாதிப்போம். இப்போது குறை நிறைகளை விவாதிப்பதற்கு ஓகே, ஆனால் இப்போது எங்களுடைய வீட்டிலே ஒரு துக்கம் இடம்பெற்றிருக்கிற போது அயல் வீட்டுக்காரர் எங்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும் இல்லையா?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். அயல் வீட்டுக்காரர், அதற்கு மேல் வீட்டுக்காரர் எல்லாம் இப்ப எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிட்டு இருக்காங்க, நிவாரணப் பொருட்கள் அனுப்புறாங்க. பாகிஸ்தான் எங்களுக்கு உதவுறதுக்கு இந்தியா வான்வெளியவே திறந்திருக்காங்கன்னு சொன்னா இதெல்லாம்.
ஆனா அதுல வான்வழி திறந்ததுன்னு சொல்லப்படுது 60 மணித்தியாலங்களாக அதுக்கான காத்திருப்பு இடம்பெற்றதாக பாகிஸ்தானின் தூதரகத்தில் பேசவல்ல அதிகாரி தெரிவித்திருந்தார்.
தகவல் இருக்கு.
அது இரண்டு நாடுகளுக்கிடமில் விடப்பட்டிருக்கக்கூடிய ராஜதந்திர நெருக்கடி இருந்தாலும் கூட நாங்கள் இந்த தளத்தினூடாக கேட்டுக்கொள்ள வேண்டிய வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், மக்களுக்காக நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய ராஜதந்திர நெருக்கடிகளை களைந்து எங்களை மீட்டெடுப்பதில் சற்று கவனம் செலுத்துங்கள். இது நாங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் சார்பிலும் இதனை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். நாங்கள்
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இப்போ
இற்றை வரைக்கும் 465 பேர் மரணித்திருக்கிறார்கள். அதே நேரம் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மரணித்திருக்கார்கள், உயிரிழந்து.
இந்த பேரிடரிலிருந்து மீட்டுக் கொள்வதற்கு அல்லது மீண்ட பின்னர் அந்த மாணவர்கள் அல்லது உளவியல் ரீதியான தாக்கத்திலிருந்து அவர்களை காப்பாற்றுவது என்பதெல்லாம் பெரிய போராட்டமாக இருக்க போகிறது.
பெரிய போராட்டம். ஆனா அன்னைக்கு ஜனாதிபதி ஒரு நல்ல அறிவிப்பை வெளியிட்டு இருக்காரு. என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பாதிக்கப்பட்ட மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் 25,000 ரூபாய் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நேரடியா கொடுக்கறதுக்கு இன்னைக்கு தயாராகி இருக்காங்க. அதற்கான உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்குது. சோ நல்ல விஷயம், மாணவர்களுக்கு இந்த டைம்ல மிகவும் தேவையான ஒரு விஷயம். இப்ப அவங்க மீண்டும் அவங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பிக்கணும்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவை. அது ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நேரடியா பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் கிடைக்கும் என்பது மிகவும் சந்தோஷத்துக்குரிய வரவேற்கத்தக்க ஒரு விடயம்.
அப்படி இருந்தும் கூட எதிர்கட்சிகளுக்கு இப்ப என்னத்தை விமர்சிக்கலாம், இந்த 25,000 கொடுக்காம ஒரு 50,000 கொடுக்கலாம்னு சொல்லலாமோ அப்படின்னு நாளைக்கு பிளான் பண்ணிட்டு வருவாங்க. அப்படியும் அவங்க சொல்லலாம், ஏன் 25,000 கொடுக்க வேண்டும், 50,000 கொடுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா டில்சான், இன்னும் ஒரு சோதனை என்னன்னு சொன்னால், இப்ப நீங்க 10 ரூபா கொடுத்தீங்கன்னா 10 ரூபாய் மங்க போய் சேர்ந்துடும். முதல் 10 ரூபா கொடுத்தா 4-5 ரூபா கொமிஷன் முடிஞ்சு போவோம், அங்க 4 ரூபா தான் போகும்.
<laughs> அப்படிதான்.
நேற்று கம்பளைக்கு போனதுல ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ ஒன்று இருக்குது, அதை பாத்துறீங்களா?
இல்ல இல்ல, என்ன சம்பவம்? திலீப் ஜெயவீர்.
அதாவது திலித் ஜெயவீர இல்லையா, அந்த நாடாளுமன்ற, அவர் ஒரு சாதுவை சந்திக்கிறார். உண்மையில் அவர் கூட அந்த அளவுக்கு குனியவில்லை. அந்த ரவுஃப் ஹக்கீமிடம் இருந்த பக்குவம், அவர் குனிந்து அப்படியே அந்த சாது அந்த பார்க்க முடியாது. அந்த காணொலியை நாங்கள் இதுல இணைக்கிறோம். எங்களுடைய எடிட்டர் அதை வைப்பார். நீங்க பாத்தீங்கன்னா நான் நீங்க இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோவை. அப்படி உண்மையில திலித் ஜெயவீர அப்படியே பின்னுக்கு போயிட்டார். அவருக்கு கிட்டத்தட்ட அப்படி குனிஞ்சு கொடுக்குறார் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள்.
மரியாதையை பார்த்து
வேற யாரும் அப்படி குனிஞ்சு கொடுக்க மாட்டாங்க உண்மையில. அது ஒரு மரியாதை தான். அந்த அந்த மரியாதையை டில்சான், டில்சான் நான் சொல்ற சாதுக்குரிய மரியாதையை அவர் அதாவது பௌத்த மதத்தை சேர்ந்த திலித் இருக்கும் போதும் அவர் ஒரு முஸ்லீம், காங்கிரசினுடைய தலைவர், முஸ்லீம் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர், அப்படி குனிஞ்சு கொடுக்கிறார்.
மரியாதையை கொடுக்கல. அது சரி. மரியாதை.
யாருமே இப்படி அந்த குனிஞ்சு அந்த மரியாதை கொடுக்க மாட்டாங்க உண்மையில.
அவர் நல்ல மரியாதைக்குரியவர். அதே மாதிரி தான் இன்னொரு வீடியோ அவரோட வைரல் ஆனிச்சு. கொழும்பின் முன்னாள் மேயர் ரோசி சேனாநாயக்க ஒரு சந்திப்புல கண்டவன, ரோசி அப்படி இந்த கையை பிடிச்சு ஹேண்ட் ஷேக், அதெல்லாம் நல்ல மரியாதையா இருக்காது. அது நிறைய பேர் விமர்சிக்கப்பட்டது.
ஆனா இல்ல இல்ல, அவர் நல்லதொரு இலக்கிய பேச்சாளர் டில்சான். உண்மையில் அவர் தமிழுக்கு நானும் நீங்களும் நிகர் இல்லை. அப்படி ஒரு அழகா பேசக்கூடியவர் உண்மையில. ஆனா குனிஞ்சு கொடுத்து அந்த குனிஞ்சு கொடுக்கறதுலயும் அவர் உண்மையில ஒரு என்ன சொல்வது, ஒரு அவருக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. காரணம் என்னது, அப்படி ஒரு மரியாதை, அந்த சாதுக்குரிய மரியாதை நாங்க கண்டா கூட அப்படித்தான் கொடுப்போம். ஏன்னா அது ஒரு அவங்க ஒரு மத தலைவர்கள் அப்படி இருக்கிறார். அது உண்மையில அவர்கிட்ட அந்த தண்ட மதத்தை போல பிற மதத்தையும் நேசிக்கிறன்றதுக்கு நல்ல ஒரு இது.
மரியாதை கொடுக்கறது அப்படி. இப்ப ஆனா பிரச்சனை என்னன்னா, இப்ப கிழக்கு பக்க மக்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க ஆளை காணோம்னு. ஆள்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க.
சாரி சாரி சாரி, ஆள் போயிட்டார்.
இத எங்க எங்க போனா வெள்ளத்துல அடிபட்டாரான்னு.
ஆள் ஒன் the spot. அவர் சொல்றார், நான் தான் இந்த களுவாஞ்சிக்குடி மக்களை பார்ப்பேன், நான் தான் மக்களோட இருப்பேன்.
அப்புறம் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் ரோட்டெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம்.
அவருக்கு பக்கத்துல ஜனாதிபதி சட்டத்தரணி இருக்கிறார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தமிழரசு கட்சியில கூட்டம் முடிந்த உடனே சுமந்திரன் பேசுவார், பக்கத்துல இருந்து சிவஞானம் இப்படி தலையாட்டுவார். சரியா? இப்படி ஆமா ஆமா என்று. இன்றைக்கு மட்டக்களப்புல சாணக்கியன் பேசுறார். சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள் அந்த அவரோட கருத்துக்களை ரசிக்கிறார். இன்னும் ஒருவரை வளர்க்கிறது அப்படி இப்படி என்று சொல்லி அவர் உண்மையில இது செய்கிறார். அரசியல் யாப்பு மீறப்பட்டிருக்குன்னு சொல்லி சாணக்கியன் சொல்லியிருக்கிறார்.
குறிப்பிடுங்களோ?
அதே நேரம் அதாவது தமிழரசு கட்சியில யாப்புல கூட மலைய மக்களுக்கான ஒரு உரிமைக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி என்று அவர் நியாயப்படுத்தியிருக்கிறார். ஆனால் மட்டக்களப்பு மக்கள் இப்ப அவரை கண்டு மகிழ்ச்சி அடைவாங்க இல்லையா?
நிச்சயமா நிச்சயமாக சந்தோஷப்படுவாங்க. இப்ப இன்னைக்கு நாமல் ராஜபக்ச ஒண்ணு சொல்லியிருக்காரு. என்ன வலியுறுத்தி இருக்காருன்னு சொன்னா, வழிபாட்டு தலங்களை மீளமைக்க முன்னுரிமை தேவை, உடனடியாக இந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் போதே வழிபாட்டு தலங்கள் விகாரைகளை உடனடியாக புனர் நிர்மாணம் செய்யுங்கள், புனரமைக்க தேவையான வேலைகளை பாருங்கள் அப்படின்னு நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்காரு. அது அவருக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. இப்ப இந்த அரசாங்கம் ஆதாரமே கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்ப அதெல்லாம் சரி வராது. ஆதாரம் கொடுக்கறதோட உடனடியா பன்சலைகளை கட்டுங்க, எங்க அரசியலை செய்யணுமே, பன்சலையை வச்சுதான் எங்களுடைய அரசியலை செய்யணும். 2029 நான் ஜனாதிபதி ஆகிறதுக்கு எனக்கு பன்சலை தேவை, இன்னொரு 10-15 பன்சலை இருந்தா தான் எனக்கு சரி, பன்சலை உடனடியாக கட்டுங்க, நான் அரசியல் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி உடனடியாக விகாரைகளை வழிபாட்டு தலங்களை மீளமைக்க வலியுறுத்தி இருக்காரு. 2029 கனவு ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச.
ஜனாதிபதி ஆட்சி முறை இருக்குமா 2029ல?
என்ன நடக்குமோ தெரியல.
அதை விட இன்னும் ஒரு தேடுதலோடு நடக்குது. யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய என்பிபி 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை காணலையாம். அவர்கள் முகநூல்ல மட்டும்தானா எல்லாத்தையும் பகிர்ந்து கொண்டு நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்காங்களாம். அதாவது யாழ் மாவட்ட என்பிபி சார்பில் முகநூல், அதாவது இப்ப முகநூல் கம்பெனியோட அவங்க வேலை செய்யறாங்க, முகநூல் நிறுவனத்தோட. இப்போ இந்தியாவோட உதவி வந்தா அதை ஷேர் பண்ணிட்டு இந்திய அரசாங்கத்துக்கு நன்றி, பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு நன்றி.
நன்றி.
ஐயோ, ஒரு எம்பியை காணவே இல்லையா கண்ணால. ஆனா அதுல 2 பேர் வேலை திட்டத்தில் இருக்காங்க. இளங்குமரன், எங்கட சந்திரசேகரன் அமைச்சர் போன்றவர்கள் அவர்கள் நிக்கிறாங்க.
எல்லாம் களமிறங்கி இருக்காங்க. ஆனா நேத்து இன்னொரு சம்பவம், தயாசிரி ஜெயசேகர, பார்லிமெண்ட் உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர இந்த நிவாரண பணிகளை மேற்கொள்றதுக்காக ஒரு போட்டோகிராபரோட ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்க அடிச்சு அனுப்பாத குறைத்தான்.
ஸ்ரீதரன் இந்தியால தமிழ்.
என்ன ஊ ஊ ஓ பழையாங் பழையாங் ஏ தயாசிரி பழையாங்க ஊ சத்தம் போட்டு அனுப்பியிருக்காங்க. கடைசியில பாராளுமன்றத்துல அதிகமா அரசாங்கத்துக்கு எதிராக குற்றச்சாட்டுக்கள் விமர்சனங்களை முன்வைக்கிறது தயாசிரி ஜெயசேகர் ஒருத்தர். ஆனா அவருக்கே எதிர்ப்பு வெளியாகி இருக்கு. அப்ப பார்த்துக்கொள்ளலாம், நினைச்சுக்கலாம் எப்படியான எதிர்ப்புகள் மக்கள் மத்தியில இந்த எதிர்கட்சியினர் எதிர் தரப்பினர் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதை விட இன்னும் ஒரு பகுதி அதுதான் இப்ப தேடி கொண்டு வந்த டில்சன். பிணைமுறி மோசடி இடம்பெற்ற காலத்தில் மத்திய வங்கியை ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் இயங்கியது, வர்த்தக வங்கிகள் கபீர் காசிமின் கீழ் இயங்கியது. யார் சொல்றது? ரவி கருணாநாயக்க.
<laughs> ஓ ஓ ஓ ரவி.
விளங்கிட்ட சீன். மத்திய வங்கியில ஊழலுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லையா? அந்த கட்டுப்பாடு ரணில் இருந்தது. வங்கிகளை கபீர் காசிம் வச்சிருந்தார். ஏன் ரெண்டு பேரை சொல்றீங்கன்னா அவர் சொல்லியிருந்தவர் நாடாளுமன்றத்தில்.
இவர் ஒரு சம்பந்தம் இல்ல. பாவம். ஓ, இவர் எதுவுமே சம்பந்தம் இல்லை, இவர் ஒண்ணுமே செய்யல, இவர் தெரியாது.
ரவி அப்ப காட்டி மாட்டி
இவரோட கண்ணை மூடி வச்சுட்டு அவங்க எல்லாம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. அதுதான் நடந்துச்சு. இப்ப பப்பா அவரு இப்போ அதை விட நாங்க நேத்தும் பேசினது சம்பந்தமா இப்போ ஒவ்வொரு இடங்கள் வெள்ள தண்ணி எல்லாம் வற்றி போய் இப்போ அதை ஆறை நோக்கி ஓடிட்டு இப்போதான் மக்கள் போக முடியாத இடங்களுக்கு போறாங்க. இன்னும் மக்கள் நேற்றும் போறாங்க, இன்னைக்கும் போய் கொண்டிருக்காங்க. போயிட்டு ஒவ்வொரு வீடியோஸ் அங்கிருந்து எடுத்து போடுறாங்க. மன வேதனையா இருக்கு. காரணம் எடுக்க ஒன்றும் இல்லை. வீடெல்லாம் நல்லா நல்ல பிரம்மாண்ட அழகான வீடுகள் எல்லாம் அப்படியே தரமட்டம் ஆகி இருக்குது. வாகனங்கள் அவர்களோட சுக்குநூறு ஆகி இருக்கு. இதுல இருந்து மக்கள் எப்படி மீள போறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி சின்ன சின்ன வீடுகள் கூட அவங்க பாவம், பிரம்மாண்ட வீடு இருக்கவங்க கூட ஏதாச்சும் பேங்க்ல பேலன்ஸ் இருக்கும், ஏதாச்சும் அவங்க மேனேஜ் பண்ணிக்கலாம். ஆனா சாதாரண மக்கள், வயல்வெளிகளுக்கு அருகில் இருந்தவங்க, பண்ணை மேய்ப்பாளர்கள், பண்ணை வளர்ப்பாளர்கள் எல்லாம் ரொம்ப பாவம், விவசாயிகளா ரொம்ப அடிபட்டிருக்காங்க இந்த சந்தர்ப்பத்துல.
ஆனால் எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க டில்சான், இப்ப நீங்க சொல்ற இந்த பேரிடர் ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை மக்கள், இன்று இலங்கையிலே பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களையும் முடிந்தவரை இந்த அரசாங்கம் மீட்டெடுப்பதற்கு அதிக பிரயத்தனம் எடுக்கும் என்று எல்லார்ட்டையும் நம்பிக்கை இருக்குது. என்ன நடக்கும் எது நடக்கும் என்று தெரியாது, ஆனால் அது ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. இப்ப இன்றைக்கு முஜிபுர் ரஹ்மான் தான் நானே நீங்கள் உரையாடி கொண்டிருக்கும் போது நாடாளுமன்றத்தில் பேசுகிறார், அரசாங்கத்தை விமர்சித்தால் அவர்கள் அவசர கால சட்டத்தில் கைது செய்து விடுவார்கள்.
நிச்சயமா நம்பிக்கை இருக்கு. ஆமா ஆமா ஆமா. இன்னைக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அதாவது சுனில் வட்டகல நினைக்கிற அமைச்சர் அவரு சொல்லியிருக்காரு, போலீஸுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுறதா ஒரு தகவல் கிடைச்சது. என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி அல்லது தற்போதைய இந்த வேலை திட்டங்களை அவதூறு பரப்பு வகையில் போலியான பிரச்சாரங்களை செய்து அவதூறு பரப்பினா அவங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு உத்தரவு வழங்கப்பட்டிருப்பதா ஒரு தகவல் கிடைச்சது தான். உண்மைதான் அது.
அப்படின்னா எதிர்கட்சிக்கு பஸ் ஒன்று விடவனும் ஜெயில இருந்து
இனி என்ன நடக்குமோ தெரியா. இனி ஆனா நான் நினைக்கிறேன், எதிர்த்தரப்பினர் அவங்களும் சரி, அவர்களுடைய ஆதரவாளர்கள், இப்ப இந்த நாமல் ராஜபக்சவுடைய ஆதரவாளர்கள் நிறைய சோசியல் மீடியாவில் இருக்காங்க தானே, அவங்களோட கேம்பெயின் என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி அவரு ஒரு டிவி முன்னால வந்து ஒரு உரையாற்றும் போது கருப்பா இருந்துடக்கூடாது, வெள்ளையா இருக்கணும், பிரகாசமா. இப்ப பாருங்க நாங்க இருக்கோம் அந்த மாதிரி நல்லா அழகா பிரகாசமா இருக்கணுமா. அந்த மனிதர் வந்து உண்மைக்குமே, அந்த மனிதர் உண்மைக்குமே இரவு பகலா இருந்து அந்த வெள்ளத்துல அடிப்பட்ட மக்களை நேரடியா ஜூம் தொழில்நுட்பம் மூலமா பார்த்து அவங்களை எப்படி காப்பாத்துறாங்க, ராணுவத்துல எப்படி செயற்படுறாங்க, அதிகாரிகள் எப்படி செயற்படுறாங்கன்னு இரவு பகலா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது நாட்டுக்கு உரையாற்றணும்னு சொல்லி ஒரு வந்து அவசரமா ஒரு உரையாற்றுறாரு.
ஓங்கய்யா.
அப்ப அது வந்து இந்த மறைக்காரர் கூட பாருங்களேன், ஜனாதிபதியினுடைய முகத்தை பார்த்தீர்களா, இவ்வளவு கருப்பாக இருக்கின்றது, அவர்களுக்கு விளங்கிவிட்டது, நாங்கள் இப்பொழுது பின்வாங்க போகின்றோம், அடிவாங்க போகின்றோம் மக்களிடம், இது சரிப்பட்டு அப்படின்னு ஒரு கதையை கதைச்சு விடுறாங்க.
இல்லை டில்சான், இந்த இடத்துல ஒரு இல்ல ஒரு சந்தேகம் இருக்கு என்னன்னு சொன்னால், இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் நிலை, அவர் அப்படி வாரார் இப்படி வாரார், ஊத்த சட்டையோட வாரார், இல்லைன்னா உண்மையாக
ஓ, அது அது தேவையில்லை.
மக்கள் பணியாற்றக்கூடியவர்கள் என்ன கோட் சூட்டோட ஒயிட் அண்ட் ஒயிட்டா வரணும்.
அதுதான். ஓ, இப்ப தேவை வந்து ஆக்ஷன்ஸ் தான் தேவை நமக்கு. இவர் அழகா இருந்தேன்னா, மேக்கப் போட்டு வந்தேன்னா, அது இப்ப இங்க யாரும் பார்க்க போறது இல்ல. உடனடியான தீர்மானங்கள் எடுத்து சரியா முகாமைத்துவம் படுத்தி மக்களுக்கு தேவையான உதவி அந்த இடங்களுக்கு போய் சேர்றதுக்கான வழிவகைகளை செய்யறாங்களா, அது சார் நடக்கணும்.
இல்ல, ஜனாதிபதியில முகம் கருத்து இருக்குன்னு மரைக்கார் கவலைப்பட்டாருண்டா, நாடு முழுவதுமே கருத்து இருள் மேகம் அல்லவா சூழ்ந்திருக்கிறது. அது என்ன விளங்குதா டெல்சான் உங்களுக்கு?
அப்புறம்
அப்படின்னா இவங்க இந்த கெப்புல வந்து மக்களை மீட்கிறதோட ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் தீவிரமா இருக்கிறாங்க.
அதுதான் இப்ப இவங்களோட அதுதான் இப்ப நான் சொல்றேன். அதான் இப்ப இவங்க வாத விவாதங்கள் எல்லாமே இந்த அரசாங்கத்தை உடனடியா எமர்ஜென்சியா அனுப்பிட்டு மக்கள் ஆணை இல்லாம வந்து உட்கார்ந்து, ஏன்னா இவங்களுக்கு தெரியும் மக்கள் ஆணை இல்ல, இனி ஒரு எலெக்ஷன் வச்சாலும் கூட இவங்களுக்கு மக்கள் ஆணை கொடுக்க மாட்டாங்க, மக்களோட வாக்குகள் கிடைக்காது, அது தெரியும். அதனாலதான் இப்ப இவங்களோட ஒரே பிளான் என்ன, இவங்களை எவ்வளவு எவ்வளவு குறை சொல்ல இயலுமோ, எவ்வளவு விமர்சிக்க இயலுமோ, எவ்வளவு போலியான பிரச்சாரங்களை செய்யலுமோ எல்லாம் செஞ்சு சோசியல் மீடியாவில் எவ்வளவு சேறு பூச இயலுமோ சேறு பூசி இவங்களை அகற்றிட்டு இவங்க பலங்களை, அதாவது பலவந்தமா போயிட்டு அந்த சீட்ல உட்கார்ந்துக்கணும், அப்பதான் அவங்க நினைச்சதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கெட்ட ஆசை ஒண்ணு இவங்களுக்கு இருக்கிறது வெளிப்படையா விளங்குது. சிங்கள மக்கள் இப்ப இதை உணர்ந்துட்டாங்க, இவனுங்களுக்கு பேச தெரியாது, இவன் பைத்தியக்காரன் அப்படின்னு தான் இருக்கான், பொய் சொல்ல தேவையில்ல. இப்ப இன்னைக்கு நாங்க ஆரம்பத்திலே காய்ச்சும் சஜித் பிரேமதாச பார்லமெண்டத்துல சொன்ன உரை, நான் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். என்னன்னு சொன்னா, இப்ப இந்த உரைக்கு ரைட் உரை பேசிட்டாரு, இவர் ஒரு உரை பார்லிமெண்ட்ல சொல்றாரு. சரி, மக்கள் இதுக்கு என்ன சொல்றாங்க? நாங்க தான் இந்த நாளும் பேசுறோம், அப்ப பேசினா சொல்லுவாங்க இவங்க அரசாங்கத்துக்கு சார்பா தான் பேசுறாங்க, எதிர்கட்சி தலைவர் பேசுறாருன்னு. ரைட், ரெண்டு கமெண்ட் நான் வாசிச்சிடுறேன் பாருங்க. சஜித் பிரேமதாசர் உரைக்கு கீழே இருக்கு கமெண்ட்ஸ் சிங்கள மக்கள் பதிவு செஞ்சது. මේ රටේ මිනිසුන්ගේ වාසනාවට මේ බීප් ජනාධිපති නොවුනේ. நாங்க சொல்ல முடியாது, வார்த்தைகள் சொல்ல முடியாது, சொல்றேன். இந்த நாட்டின் மக்களுடைய அதிர்ஷ்டத்துக்கு இவர் நல்ல நேரம் ஜனாதிபதி ஆகல அப்படின்னு ஒரு கமெண்ட். அடுத்த கமெண்ட், මේ වගේ කතා අහන ගමන් මූට ඡන්දේ දෙනවා කියන්නේ ලෝකේ තියෙන අරියම මිනිස්සු ටික ඉන්නේ මූට. இப்படியான கதைகளை கேட்டும் இவனுக்கு சொல்ல முடியாது. நான் சொல்லாம இருக்கிறது நல்லது.
தணிக்கை டெல்சான், தனி இந்த வசனங்கள் தணிக்கை செய்யப்படுகிறது மக்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
உண்மைக்கு உண்மைகள். ஏன்னா மக்கள் கமெண்ட்ஸ் தான் நான் அப்படியே கட்டாயம்.
ஆனால் டில்சான், இன்னும் ஒரு விடயத்தை இந்த இடத்துல சொல்ல வேணும். புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, நான் இந்த நிகழ்ச்சிக்கு தயார்படுத்துகின்ற போது கூட பல புலம்பெயர்ந்த மக்கள் உங்களுடைய பெயரை உச்சரிக்கின்றார்கள், உங்களை தேடுகிறார்கள் அல்லது உரையாடுகிறார்கள். அடுத்த நிகழ்ச்சி தொடர்பாக பலர் தொலைபேசியில் உரையாடுவதை ஒன்று இரண்டு உரையாடல் நீங்களும் கேட்டு அவர்கள் கூட கூறுகிறார்கள்.
ஆமா,
உண்மையில் அந்த புலம்பெயர்ந்த மக்களின் புலம்பெயர்ந்த அதிகளவான மக்கள் தமிழ் மக்கள். அப்ப நாங்கள் தமிழ் மக்களாக ஒரு விடயத்தை கூறுகிறார்கள் என்னவென்று சொன்னால், அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு அதிகளவான விமர்சனங்கள் அல்லது அவர்களுடைய போக்கில் கடும் அதிருப்திகள் இருக்கின்றது. ஆனால் இந்த நேரத்தில் அதனை நீங்கள் செய்யாதீர்கள்.
நிச்சயமா.
ஏனென்று சொன்னால் அவர்கள் கூறுகின்ற ஒரு விடயம் தான், நாங்கள் ஒரு பெரும் தலைவருக்கு கீழ் வாழ்ந்த நாங்கள், அவர் வந்து எங்களுக்கு இப்படியான அந்த சீட்டிங் பொலிட்டிக்ஸ் எல்லாம் சொல்லல.
ஆமா.
அவர் அன்பு, அந்த இரக்கம், அந்த ஒவ்வொரு கொள்கை ரீதியான மாறுபாடு இருந்தாலும் கூட அது தொடர்பில் நாங்க பிறகு கதைப்போம். இப்ப நீங்க யாரும் அந்த அரசாங்கத்தை விமர்சிக்கிறன்றது வந்து அந்த மக்களையும் அதை பாதிக்கும், அதை விட்டுருங்க. இப்ப டெல்சான், இந்த உரையாடக்கூடியவர்கள் அநேகமானவர்கள் இளையவர்கள், வயதானவர்கள், அம்மா அம்மா, இப்படி பலர் இந்த கருத்துக்களை காண்ற நேரத்துல சொல்லக்குள்ள நான் நினைக்கிறேன் நாங்க மக்கள் ஊடகமா தான் இருக்கிறோம். இந்த ஊடகம் வந்து மக்கள் ஊடகம்.
ஆமா ஆமா ஆமா.
இது வந்து நாங்கள் தனிநபர் அப்ப
மக்களுடைய கருத்துக்களை தான் நாங்க கொண்டு வரோம். இப்ப நாங்க வாசிக்கிற கமெண்ட்ஸ்ல இருந்து வீடியோஸ் எல்லாமே மக்கள் சார்ந்தது. நாங்க யாருக்குமே தனிச்சு இவங்களுக்கு இவங்களுக்குன்னு யாருக்கும் பிரிவினையா நாங்க ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க நடுநிலையா இருந்து மக்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நாங்க உலகளாவிய ரீதியில கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, அவங்கள அதுல திருப்திப்படுறாங்க. அதான் சொல்றேன். இப்ப நாங்க இந்த இடத்துல வந்து தொடர்ச்சியா அரசாங்கத்தை நாங்க விமர்சிச்ச அளவுக்கு எந்த ஒரு ஊடகமும் இந்த விமர்சனத்தை முன்வைக்கல.
கட்டாயம்
நீங்க கூட என்பிபி உறுப்பினர்கள் எடுத்து வந்து கூட என்பிபியை விமர்சிச்சிருக்கிறீங்க.
கட்டாயம் நிச்சயம்.
ஆனால் இந்த நேரம் அதுக்குரிய நேரம் இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க.
ஆமா.
ஆனா எதிர்கட்சி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், மக்கள் கேட்காது விட்டாலும் நான் அதனை விடமாட்டேன், நான் விமர்சிப்பேன் என்று யார் சொன்னது?
அப்படிதான் இருக்காங்க
என்னை மட்டக்களப்புல சாணக்கியன் சொல்லி இருக்கிறார் ஐயா.
ஜனாதிபதிமார். ரைட், அவரும் சொல்லியிருக்காரு. அப்ப பாருங்க.
ஓகே டில்சான், நாளைக்கு பார்க்கலாம். நல்ல செய்திகளை கொண்டு வாங்க.
கட்டாயம்.
அந்த டேம்ட வீடியோ எப்படியாவது தேடி எடுத்துருங்க ஐயா. நம்ம டிலேயாக ஜனாதிபதி டிலே ஆயிட்டார், அங்க அரெஸ்ட் பண்ண இருக்கு அவரை.
எனக்கு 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 சந்தேகமா இருக்கு. ஒண்ணு, ஒருவேளை அவனை டிலீட் பண்ணிட்டானோன்னு எனக்கு டவுட். ஏன்னா அந்த வீடியோ கேப்ஷன் இருந்துச்சு. கேப்ஷனை நான் போயிட்டு அதே கேப்ஷன் எனக்கு மைண்ட்ல இருக்குன்னா அதே கேப்ஷன் டைப் பண்ணி பார்த்தேன். அந்த வீடியோவை காணும், அந்த கமெண்டை காணும். இப்ப எனக்கு அது டவுட்டா தான் இருக்கு.
அந்த பேர் வழியை தூக்கி எடுங்களேன்.
பாப்போம். அத்தான் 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 இன்னைக்கு ட்ரை பண்ணணும். எப்படியாச்சு இன்னைக்கு எடுக்கணும்.
அந்த பேருக்குரிய ஆள் யாருன்ற பார்த்தோம்னா அரெஸ்ட் பண்றது லேஸ் என்ன, கைது செய்யறது.
பார்த்தேன் பார்த்தேன். நிச்சயமா நிச்சயமா பாப்பேன். அதுக்கு அதுக்கு அதுக்கு
அவசர கால நிலையில அந்த கைது செய்யற டிபார்ட்மெண்ட் இப்ப நம்மள்ட்ட நகர்த்தி விட்டுருக்கு ஜனாதிபதி.
அப்படியா அப்படியா சரி. இல்ல ஓ கட்டாயமா.
ஓகே டில்சான், நாளை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். கவனமா இருங்க, எல்லாம் சேஃப்டியா இருங்க, சந்தோஷமா இருங்க.
ஓகே.
நிகழ்ச்சி பார்க்கிற உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அன்னைக்கு இருக்க விஷயங்களை எடுத்துக்கிட்டு வந்து சீரியஸாவும் சிரிப்போடையும் நாங்க சொல்றதுக்கு தயாரா இருக்கோம். நாளைக்கும் நாட்டு நடப்புகள் பேசலாம். நன்றி, வணக்கம்.